உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினமும் இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதன்படி இன்று பார்க்கக்கூடிய செய்திகளாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு நேர்ந்துள்ள புதிய சிக்கல் தொடர்பாக நாங்கள் இந்த இடத்தில் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. அதேபோல் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் கூறியிருக்கிறார். அது தொடர்பான செய்தியையும் நாங்கள் இன்றைய தினம் பார்க்கவிருக்கின்றோம். அதேபோல் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த தகவல் தெரிவிக்கின்றது. அது தொடர்பான செய்தியினையும் இன்றைய தினம் பார்க்கவிருக்கின்றோம். அதேபோல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் சந்தித்திருக்கிறார் இன்றைய தினம். அது தொடர்பான பார்வையினை நாங்கள் இன்றைய தினம் பார்க்கவிருக்கின்றோம். அதேபோல் அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் புதிய அரசாங்கம் என்ன கொள்கையினை வைத்திருக்கின்றது என்பது தொடர்பான செய்தியினையும் நாங்கள் இன்றைய தினம் பார்க்கவிருக்கின்றோம். அதன்படி நாங்கள் முதலாவதாக அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஒரு புதிய சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது நீங்கள் பார்த்திருப்பீர்கள், தேர்தல் காலங்களில் NPP என்று சொல்லக்கூடிய தேசிய மக்கள் சக்தி, அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஒரு கூட்டணி தான் இந்த தேசிய மக்கள் சக்தி. இவரது கட்சி JVP இருந்தாலும் இவரது கூட்டணி கட்சியாக இருப்பது தேசிய மக்கள் சக்தி. அந்த தேசிய மக்கள் சக்தி சார்பாக தேர்தல் காலங்களில் பரப்புரைகளின் போதும் சரி, தேர்தலின் போதும் சரி, இந்த NPP என்று சொல்லப்படக்கூடிய தேசிய மக்கள் சக்தி சில விடயங்களிலே முன்வைத்து வந்தது. அதாவது இந்த தேர்தலில் NPP வெற்றி பெற்று NPPயை சேர்ந்த anura kumara dissanayake அவர்கள் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுவாராக இருந்தால் அந்த தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்க காலத்தில் குற்றவாளிகள், அதாவது கடந்த காலங்களில் ஊழல் உள்ளிட்ட பல்வேறுபட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்ட அதிகாரிகள், அரசியல்வாதிகள் என பலரையும் நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படும் என்று அந்த தேர்தல் பிரச்சார காலங்களில் கூறி வந்தார்கள். இது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தினை ஏற்படுத்தியது. அது தேர்தலில் கூட மிகப்பெரிய ஒரு மாற்றத்தினை ஏற்படுத்தியிருந்தது. அதன் அடிப்படையில் இந்த விடயத்தில் anura kumara dissanayake அவர்கள் பின்னடித்து வருவதாக கூறப்படுகிறது. பொதுவாக இது குறித்த விமர்சனங்கள் எதிர்த்தரப்பை சேர்ந்த அரசியல்வாதிகள் பலராலும் முன்வைக்கப்பட்டு வருகின்ற நிலையில் தற்போது ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. anura kumara dissanayake அவர்கள் இந்த தேர்தல் காலங்களில் கொடுத்த வாக்குறுதிகளை தற்போது நிறைவேற்றுவதை பிற்போட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. இதற்கு முக்கியமான ஒரு காரணம் வெளிநாட்டு சர்வதேச சமூகங்களின் இந்த ராஜதந்திர நெருக்குவாரங்களும் அல்லது அழுத்தங்களும் இதற்குரிய காரணமாக சொல்லப்படுகின்றது. இதன்படி குறித்த அரசியல்வாதிகள், அதிகாரிகள் என்று பலரையும் நீதிமன்ற நடவடிக்கை, சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்துவதில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் இருக்கின்றது. அதே வேளையில் இந்த காலத்தில், அதாவது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள இந்த சூழ்நிலையில் இந்த நடவடிக்கைகளினை anura kumara dissanayake அவர்கள் எடுத்தால் இது தேர்தலுக்காக, அவர் தேர்தல் பரப்புரைக்காக செய்யப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு எழக்கூடிய சாத்தியம் இருப்பதனால் இந்த விடயம் சற்று பிற்போடப்படக்கூடிய நிலைமையும் காணப்படுவதாக கூறப்படுகின்றது. மற்றொரு விடயத்தினையும் குறிப்பிட வேண்டும்.
இவர்கள் ஏற்கனவே கூறியது போல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களிடமிருந்து பார் பெர்மிட் என்று சொல்லப்படக்கூடிய மதுபான அனுமதி பத்திரத்திற்கான சிபார்சினை வந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தங்களை சார்ந்தவர்களுக்கு, தங்களது உறவினர்களுக்கு அல்லது தங்களது நண்பர்கள் பலருக்கு வந்து இந்த சிபார்சினை செய்திருந்தார்கள். வடக்கில் கூட ஒரு அரசியல்வாதி, குறிப்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் வடமாகாண சபையின் முதலமைச்சருமான நீதியரசர் விக்னேஸ்வரன் அவர்கள் ஒரு பெண்ணிற்காக தனது சிபார்சினை வழங்கியிருந்ததாக அவரே அந்த அந்த விடயத்தினை ஒத்துக்கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில் இந்த பார் பெர்மிட்டுக்கு தங்களது உறவினர்கள், நண்பர்களுக்காக சிபார்சு செய்த பல நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விவரங்கள் வந்து நாளைய தினம், அதாவது புதன்கிழமை வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில், குறிப்பாக இந்த விடயத்தினை வந்து ஏவிபியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்த சமரசிங்க அவர்கள் குறிப்பிட்ட நிலையில் நாளைய தினம் வெளிவருவதில் சில பின்னடைவுகள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதற்கும் இந்த சர்வதேச மட்டத்திலான ராஜதந்திர நெருக்குவாரங்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது. இன்றைய தினம் பார்த்திருப்பீர்கள், இரண்டு முக்கிய வல்லரசுகளின் தூதுவர்கள் ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். குறிப்பாக ரஷ்ய நாட்டின் தூதுவர், இலங்கைக்கான தூதுவர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் அந்த வாழ்த்து செய்தியோடு இன்றைய தினம் ஜனாதிபதி anurakumaradissanayakவினை சந்தித்திருக்கிறார். அதேபோல் அமெரிக்காவின் தூதுவரும் இன்றைய தினம் ஜனாதிபதியினை சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்புகளின் போது இந்த விடயங்கள் கூறப்பட்டிருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. குறிப்பாக பார்த்திருக்கலாம் என்றால் கடந்த கால அரசாங்கங்களில் இருந்தவர்கள் ரஷ்ய சார்பானவர்களும் இருக்கின்றார்கள், அதே போல் அமெரிக்க சார்பானவர்களும் இருக்கின்றார்கள். இந்த இடத்தில் இவர்களது இந்த ராஜதந்திர நெருக்குவாரங்களும் இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. எதிர்வருகின்ற காலங்களில் தான் நாங்கள் இந்த விடயத்தினை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை இருக்கக்கூடிய சாத்தியம் இருப்பதாக நம்பப்படுகின்றது. அதுவரை இந்த பார் பெர்மிட் தொடர்பான இந்த விவரம் இப்போதைக்கு வெளிவராது என்பதைத்தான் நாங்கள் மக்களுக்கு ஏமாற்றத்துடன் குறிப்பிடக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. மற்றொரு விடயத்தினை நாங்கள் பார்க்க வேண்டும். அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்திருப்பதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான விஜித ஹேரத் குறிப்பிட்டிருக்கின்றார். நேற்று தினம் பார்த்தீர்களாக இருந்தால் இலங்கையின் முதலாவது, அதாவது இந்த புதிய அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை மாநாடு நேற்றைய தினம் ஆரம்பமானது. அதன் போது எடுக்கப்பட்ட முடிவுகள் தொடர்பாக இன்றைய தினம் ஊடகங்களுக்கு அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் அறிவிக்கின்ற போதுதான் இந்த விடயத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது முன்னாள் ஜனாதிபதி என்கின்ற அடிப்படையில் பிரதமராக இருந்த காலத்தில் ஏற்பட்ட மத்திய வங்கி பிணைமுறை மோசடி தொடர்பான அந்த விசாரணைகள், அது தொடர்பான விசாரணைகள் வந்து கிடப்பில் இருக்கின்றன. அந்த விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட இருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். இவர் முன்னாள் ஜனாதிபதி என்ற அடிப்படையில் அவர் அந்த சலுகை, அதாவது ஜனாதிபதிக்கு உரிய அந்த சிறப்புரிமையின் அடிப்படையில் அவருக்கான இந்த சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படாத நிலைமை இருந்த நிலையில் தற்பொழுது இந்த அரசாங்க மாற்றத்தின் காரணமாக அவருக்கு எதிரான இந்த அதாவது இந்த மத்திய வங்கி பிணை முறை தொடர்பான அந்த வழக்குகள் வந்து மீண்டும் தூசு தட்டப்பட்டு அது தொடர்பான விசாரணைகள் தற்பொழுது நடைபெற்று வருவதாகத்தான் அமைச்சர் கூறியிருக்கின்றார். இதில் முக்கிய ஒரு பங்காளியாக இருக்கக்கூடிய அர்ஜுன் மகேந்திரன் என்பவரை வெளிநாட்டிலிருந்து நாட்டிற்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டிருக்கின்றார். மற்றொரு விடயத்தினையும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஈஸ்டர் தாக்குதல் இலங்கையில் 2019ஆம் ஆண்டு நடந்த மிகப்பெரிய குண்டுவெடிப்பு சம்பவங்களோடு தொடர்புடைய இந்த ஈஸ்டர் படுகொலை தொடர்பான வழக்குகளும் தற்பொழுது அது தொடர்பான விசாரணைகளும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விஜித ஹேரத் குறிப்பிட்டிருக்கின்றார். பார்ப்போம், இவை தொடர்பான தகவல்களை எதிர்வரும் தினங்களில் தான் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்களினை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்றைய தினம் சந்தித்திருக்கின்றார். இந்த சந்திப்பின் போது முக்கியமாக வடக்கு கிழக்கில் ஏற்பட்டு வருகின்ற பௌத்தமயமாக்கல், அதேபோல் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மீது சுமத்தப்படுகின்ற பல்வேறுபட்ட அட்டூழியங்கள், அதேபோல் இந்த காணாமலாக்கப்பட்டோர் விடயங்கள் என்று பல்வேறுபட்ட விடயங்களினையும் சிவஞானம் ஸ்ரீதரன் ஜனாதிபதியோடு கலந்துரையாடியதாக கூறியிருக்கின்றார். அதேபோல் இந்த தேசிய இனப்பிரச்சினை தொடர்பில் புதிய அரசாங்கம் கொண்டுள்ள நிலைப்பாடுகள் என இது தொடர்பாக புதிய அரசாங்கம் எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது தொடர்பாகவும் இந்த கலந்துரையாடலின் போது சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் வலியுறுத்தியதாக கூறுகின்றார். மற்றொரு விடயத்தினையும் இந்த இடத்தில் கூறியிருக்கின்றார். நினைவேந்தல்கள், அதாவது தமிழ் மக்களால் கடைபிடிக்கப்படுகின்ற முக்கியமான இரண்டு நினைவேந்தல்களான இந்த மாவீரர் தினம், அதேபோல் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினம் போன்றவற்றில் இருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பு தரப்பினரின் கெடுபிடிகள் தொடர்பாகவும் அவர் இன்றைய தினம் ஜனாதிபதியோடு கலந்துரையாடி இருக்கின்றார். கெடுபிடிகள் தொடர்பாக புதிய அரசாங்கம் ஒரு நல்ல ஒரு சமிக்கையினை காட்டுகின்ற பட்சத்தில் புதிய அரசாங்கத்தோடு இணைந்து நாட்டின் முன்னேற்றத்திற்காக ஒத்துழைக்கக்கூடிய வழிவகைகள் இருப்பதாகவும் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்றைய சந்திப்பின் போது ஜனாதிபதி அவர்களுக்கு வலியுறுத்தி இருப்பதாக கூறியிருக்கிறார். மற்றொரு விடயம் குறிப்பிட வேண்டும், முக்கியமான ஒரு விடயம், இந்த அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்குமா என்கின்ற பலத்த கேள்வி ஒன்று கடந்த தினங்களில் எழுந்து வந்தது. ஏனென்று சொன்னால் இந்த குறிப்பாக இந்த கடந்த தேர்தலில் போட்டியிட்ட 3 வேட்பாளர்களில் தற்போதைய ஜனாதிபதி anurakumaradissanayake தவிர்த்த மற்ற 2 வேட்பாளர்களும், குறிப்பாக சஜித் பிரேமதாச, அதேபோல் ரணில் விக்ரமசிங்க ஆகிய 2 வேட்பாளர்களும் அல்லது தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் சரி அல்லது பரப்புரை காலத்திலும் சரி அரச ஊழியர்களின் சம்பளத்தினை ஏட்டிக்கு போட்டியாக அதிகரிப்பதாக பல்வேறுபட்ட விடயங்களினை கூறியிருந்தார்கள். இந்த நிலையில் புதிய அரசாங்க காலத்தில் இந்த சம்பள அதிகரிப்பு செய்யப்படாது என்கின்ற ஒரு நம்பிக்கை வந்து பொதுமக்கள் மத்தியில் இருந்த நிலையில் தற்பொழுது நேற்று அமைச்சரவை தீர்மானத்தினை இன்றைய தினம் ஊடகங்களிடம் தெரிவித்த அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் இந்த விடயத்தினை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிப்பு தொடர்பாக அடுத்த ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின் போது இது தொடர்பாக விவாதிக்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். நாட்டில் இருக்கக்கூடிய தற்போதைய நிதி நிலைமையினை அடிப்படையாக வைத்தே இந்த முடிவு எட்டப்படும் என்றும் அவர் இந்த விடயத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். இவைதான் இன்றைய தினம் நாங்கள் பார்த்த முக்கியமான செய்திகள் இலங்கை தொடர்பாக. தொடர்ந்து எங்களது செய்தி சேவையோடு இணைந்திருங்கள். நாளாந்த வரக்கூடிய அரசியல், சமூக, பொருளாதார, கலாச்சாரம் சம்பந்தமான பல்வேறு விடயங்களினையும் உங்களுக்காக நாங்கள் தொகுத்து தருவதற்கு காத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.